வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வீட்டில் எல்லாருமே ஒரே மாதிரி சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வேலையும் வந்து சுலபமாக முடிச்சிடலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆனாவே எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நான், என்னோடய பொண்ணு, மருமகன்லாம் வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம். மற்றவங்க எல்லாமே வந்து அசைவம் சாப்பிடுவாங்க. நான் வந்து அது பக்கமே போக மாட்டேங்க. நாங்கள் வந்து எங்களுக்காக வெஜ்ஜு என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிட்டேன். அடுத்து வந்து ரசம், தயிர் பச்சடி, கெட்டி தயிர், பருப்பு கேரட் சீரக கூட்டு வச்சிருக்கேன். தேங்காய் பால் சாதம். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க, வேலை பளு காரணமாக. அதுதான் இன்றைய வெஜ் சமையல். அடுத்து வந்து காலையில் வந்து நான் ஒரு அருமையான சட்னி அரைச்சேன். எல்லோருடைய பாராட்டும் எனக்கு கிடைத்தது. நான் காலையில் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். காலையில் வந்து இனிப்பு பணியாரம், அடுத்து வந்து கார பணியாரம் செஞ்சேங்க. அதுக்கு வந்து தேங்காய் பார்த்தா தேங்காய் சட்னிக்கு தேங்காய் இல்லை. உடனே வந்து கிராமிய முறைப்படி இந்த சட்னியை நான் அரைச்சிட்டேன். ஒன்றும் இல்லைங்க, உடச்சக்கல்ல ஒரு கப்பு எடுத்துட்டு நல்லா வறுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் வாசம் வர வறுத்து எடுத்துக்கிட்டால் தீயாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி துண்டு 4, பூண்டு 4 பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தூக்கலாக இருக்கிற மாதிரி ஒரு 6 வரமிளகா நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் புளி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் அதையுமே சேர்த்துட்டு அப்படியே வெறும் வடைச்சட்டியில் நம்ம வறுத்துக்கணும். எல்லாமே வறுத்து எடுத்துட்டு கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை ஒரு ஸ்பூனு நல்லா வறுத்துட்டு கல்லுப்பு வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சம் செஞ்சு அருமையாக பணியாரத்துக்கு இந்த சட்னி வச்சு எல்லோரும் சாப்பிட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க அனைவரும் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. தேங்காய் இல்லைன்னா என்னங்க, ருசியாக வாய்க்கு ருசியாக சட்னி அரைச்சா போதும் இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் எல்லாத்துக்கும் ஒரே மாவு போதுங்க. எல்லாருமே ஆப்பத்துக்கு தனியாக அரைப்பீங்க, பணியாரத்துக்கு தனியாக அரைப்பீங்க. அதுக்கப்புறம் இட்லிக்கு ஒரு மாதிரி, தோசைக்கு குறை குறைப்பாக அரைப்போம். அதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே மாவு. நீங்கள் இட்லி மாவு அரைக்கிறதுல ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு சேர்த்துட்டிங்கன்னா ஆப்பம், பணியாரம், இட்லி, தோசை எல்லாமே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இட்லி மாவு பதத்திலே நீங்கள் வந்து தோசை வார்த்தீங்கன்னா மசால் தோசை மாதிரி நல்லா மொறுமொறுன்னு வரணுன்னா நீங்கள் பச்சரிசியை கண்டிப்பாக இட்லி அரிசியோடு நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சி பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும்.